ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிவா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் விளாப்பாக்கம் என்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். பஞ்சபாண்டவர் மலைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த வழியில் போனால் குடைவரை கோயிலுக்கு போகலாங்க. அப்படி இந்த பக்கம் திரும்பி ஒரே மலைங்க. இந்த மலையில் தாங்க. இங்கே பாருங்கள், இது தொல்லியல் துறை கண்ட்ரோலில் இருக்குது இப்போது. வாங்க போர்டை பார்க்கலாம். போர்டு பாருங்கள், பாருங்கள், தொல்லியல் துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது. வாங்க போர்டை பார்த்துட்டு மேலே போகலாம். வாங்க இங்கே பாருங்கள், மேலே போகிறதுக்கு படிக்கட்டு பாருங்கள், பாறையிலே செதுக்கியிருக்காங்க. பாருங்கள் எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். 8ஆம் நூற்றாண்டுலேயே செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே பாருங்கள், இப்போ இந்த கல் படிக்கட்டு இருக்குது பாருங்கள். கல் அப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி சிமெண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து தொல்லியல் துறையால் தான் செஞ்சுருக்காங்க. அப்படியே போங்க, அப்படியே போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், தொல்லியல் துறை தாங்க. இங்கே பாருங்கள், மேலே இப்போ பாதுகாப்பாக கைப்பிடி ரெடி பண்ணியிருக்காங்க, பாதுகாப்பாக பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே கைப்பிடி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், கம்பியால் பிடிச்சிக்கிட்டு ஏறுற மாதிரி. ஆனால் கீழே பாருங்கள், அந்த காலத்தில் ஏற்படுத்தின படி தான் இருக்குது இன்னுமே. வாங்க மேலே போகலாம். இங்கே மேலே பாருங்கள், ஒரு மசூதி இருக்குது.
இங்கே மேலே பாருங்கள்.
வாங்க மேலே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே இயற்கையாக ஒரு சுனை இருக்குது. வாங்க சுனையை பார்ப்போம். இன்னும் சுனையில் நீர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த சுனையில் அருகில் பாருங்கள், ஒரு யக்ஷியின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள், அந்த கல்லில் அழகாக செதுக்கி பாருங்கள், யக்ஷியின் உருவம் பாருங்கள், கல்லில் அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அது பக்கத்தில் 2 3 4 பேர் நிற்கிற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா மூஞ்சி மட்டும் பாருங்கள், லைட்டாக செதுக்கப்பட்டிருக்கு. சரி வாங்க பாருங்கள், அப்போவே எவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். பெரிய பாறைங்க, அந்த பாறைக்கு இதில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நல்லா கவனிங்க. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. வாங்க போகலாம் மேலே. இந்த பாறைக்கு மேலே பாருங்கள், ஒரு சமணர் சிலை செதுக்கியிருக்காங்க. வாங்க இதை போய் பார்ப்போம், கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக எல்லாமே செஞ்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், கல்வெட்டுக்கும் பாருங்கள், சுனையை இயற்கையாகவே சுனையை பாருங்கள் ரெடி பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இந்த இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பாறைக்கு சென்டராக உள்ளே போகலாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். இங்கே தாங்க சமணர் படுக்கை இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் கிட்ட. இங்கே பாருங்கள், இதாங்க சமணர் படுக்கை. பாருங்களேன், எப்படி இந்த பாறையில் உருவாக்கிக்கிறாங்க பாருங்களேன். சைனிங்காக இருக்குங்க, அந்தளவுக்கு உருவாக்கியிருக்காங்க. சரி வாங்க வெளியே போகலாம். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கல்வெட்டுங்க. இங்கே பாருங்கள், ஒரு 10 லைனுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், 10 லைனு கல்வெட்டு செதுக்கியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கல்வெட்டு கீழே பாருங்கள், ஒரு சமணர் உருவம் செதுக்கியிருக்காங்க. அது கீழேயும் பாருங்கள், ஒரு குதிரையின் உருவம் செதுக்கியிருக்காங்க. வாங்க அப்படியே பார்ப்போம். கீழே பாருங்கள், சிலையை எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள் கல்லில். இங்கே பாருங்கள், அந்த கல்லுக்கு கீழே பாருங்கள், இங்கேயும் சமணர் படுக்கை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்போவே இந்த ஆடுபுலி ஆட்டம்லாம் இருந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்போவே பொழுதுபோக்கு விளையாடி இருக்காங்க பாருங்கள். ஆடுபுலி ஆட்டம்லாம் போட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த இடத்த பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை பாருங்கள். அந்த பாறை கீழே தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், குடைவரை கோயில் பாருங்கள். மேலே பாருங்கள், இந்த குடைவரை கோயிலுக்கு மேலே பாருங்கள், சமணர் சிற்பம். இங்கே பாருங்கள், இங்கேயும் சமணர் சிற்பம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பெரிய மலைங்க. இந்த மலையை குடஞ்சி இங்கே பாருங்கள் எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த மலையை செதுக்கி உள்ளே ரெடி பண்ணியிருக்காங்க.
பாருங்கள் எப்படிலாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்போவே அற்புதமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னுமே பாருங்கள், இது முழுமை பெறலைங்க. முழுமை பெறாமல் விட்டுட்ருக்காங்க. ஒருவேளை போர் தொடுத்து வந்ததுனால ஒரு அப்படியே நிறுத்திட்டாங்களா, இல்லை இந்த மலை இது ஈடு கொடுக்க முடியலையான்னு தெரியலங்க. இங்கே பாருங்கள், பாதியிலே நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த பெரிய மலையை குடஞ்சி ஒரு குடைவரை கோயில் ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்கள். அந்தளவுக்கு பாருங்கள், தூண்களை பாருங்கள். இந்த லைனு தூணு, இந்தாண்ட லைனு தூண் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்தளவுக்கு அற்புதமாக இது ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ஒரு முழுமை பெறாத குடைவரை கோயிலுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வரி வரியாக எடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், 6 கருவறை இருக்குங்க. இங்கே ஃப்ரண்ட்லேயும் 6 தூண் இருக்குங்க, அதுக்கு உள்ளேயும் 6 தூண் இருக்குங்க. பாருங்களேன், 6 கருவறை ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்ளே சிற்பம் செய்கிறதுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுவும் பாதியிலே நிறுத்திட்டுருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அப்போவே பாருங்கள், இவ்வளோ பெரிய மலையை எந்த அளவுக்கு குடஞ்சிருக்காங்க பாருங்களேன். எந்த அளவுக்கு குடஞ்சி ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்போவே. ஆனால் அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்க. இப்போலாம் நம்மளால் ஒரு துளி கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாதுங்க. இப்போலாம் பாருங்கள், மிஷின் காலகட்டம் வந்துருச்சு. இப்போலாம் மிஷினில் போட்டு நம்ம அறுத்து அறுத்து எடுக்கிற அதுக்கே நம்மளால் முடியல. அப்போ பாருங்கள், கையாலே பாருங்கள் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்று கையாலே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அப்போனா எந்த அளவுக்கு பாருங்கள், இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கவே நம்ம இந்த அளவுக்கு அப்போவே பார்த்துங்களேன் எப்படி இருந்திருக்குன்ட்டு பாருங்கள். இதெல்லாம் 7ஆம் நூற்றாண்டுலேயே பாருங்கள் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது இன்னும் முழுமை பெறலைங்க. ஆனால் முழுமை பெற்றிருந்தால் இன்னுமே வேறு மாதிரி இருந்திருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக பாருங்கள், ஒவ்வொரு மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இப்போது இந்த குடைவரை கோயிலை கட்டுறதுக்கு எத்தனை பேர் உழைப்பு வாங்கியிருக்குங்க பாருங்கள். உங்களுக்கு இதோட வரலாற்று தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம வரலாற்று சின்னங்க. நம்ம வரலாற்று சின்னத்தை நாம் தாங்க பாதுகாக்கணும். பாருங்கள், நம்ம வீடியோ பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே சரி, நம்ம வரலாற்று சின்னம் எங்கன்னா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், போய் வீடியோ எடுக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வரலாற்றை பற்றி எங்கன்னா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ எடுப்போம். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ஒரே பெரிய மலைங்க. இந்த பெரிய மலை எந்த அளவுக்கு குடஞ்சிருக்காங்க பாருங்கள். குடைவரை கோயில். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.